உயர்கல்வி தொடர மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று தற்போது வரை கல்லூரியில் சேராத மற்றும் தேர்ச்சி பெறாத மாணவ மாணவியர்களை கண்டறிந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே தனது அலைபேசியில் அழைத்து அவர்களை பள்ளிக்கு வருமாறு கூறி அவர்களின் உயர்கல்வி இடைநிற்றலை தவிர்க்கும் வகையிலும் கல்லூரி கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையிலும் எடுத்துரைத்து தேர்ச்சி பெறாத மாணவர்களை 12ஆம் வகுப்பு துணைத் தேர்வில் பங்கேற்க தேவையான உதவிகளை பள்ளிகளின் மூலம் செய்திட உத்தரவிட்டார்.
ஸ்கூல்லே தான் இருக்கேன் இன்னைக்கு, சரிவா? ஸோ உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து உங்கள் ஹெச்எம் கிட்ட கொடுங்க. அந்த காலேஜோட நம்ம பேசிட்டு உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணும் பண்ணி கொடுத்துரும், சரியா?
Okay sir.
பட் நீங்கள் காலேஜ் வந்து ஜாயின் பண்ணணும், மிஸ் பண்ணக்கூடாது.
Okay sir.
வீட்டில் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்களா காலேஜ் போகிறதுக்கு?
Yes sir, வீட்டில் சப்போர்ட் பண்ணுறாங்க சார். ஃபினான்ஷியல் சப்போர்ட் இல்லை.
ஆ ரைட்டுமா, நம்ம இதை உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். Will help you. அதனால் வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் ஹெச்எம் கிட்ட வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுங்க, நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். ம் ஓகேம்மா, thank you, thank you.
ஓகே. Ah thanks.